இதேவேளை வெள்ளத்தினால் அழிவடைந்த நெல், சோளம், உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம், மிளகாய், சோயா பயிர்ச்செய்கைகளுக்கு ஒரு ஏக்கருக்கு 40,000 ரூபாவுக்கு உட்பட்டு நட்டஈடு வழங்கப்படும் என விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. இதற்காக அரசாங்கத்தினால் 1000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக சபை குறிப்பிட்டுள்ளது. பலத்த மழையுடனான வானிலையால் 3,90,000 ஏக்கர் வரையான வயல் நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. இதேவேளை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள வயல் நிலங்களில் மீண்டும் செய்கைகளை முன்னெடுப்பதற்கான வேலை திட்டத்தை ஆரம்பித்துள்ளதாக விவசாய அபிவிருத்தி பணிப்பாளர் நாயகம் ரோஹண ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இதற்காக தமது அதிகாரிகளை ஈடுபடுத்தியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை அழிவடைந்த நெற்பயிர்களை மீள பயிரிடுவதற்கு அரசாங்கம் தலையிட்டு விதை நெல்லை வழங்குவதற்கு திட்டமிட்டுள்ளதாக விவசாய கால்நடை வளங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் செயலாளர் DP Wickremesinghe குறிப்பிட்டார். எனினும் விதை நெல்லின் கையிருப்பு தீர்ந்துள்ள நிலையில் அதற்கேற்ற விதை நெல்லை கண்டறியுமாறு மாவட்ட செயலாளர்களுக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். விதை நெல்லினை மீண்டும் கொள்வனவு செய்து மீண்டும் விளைச்சலை மேற்கொள்வதற்கு விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை எதிர்பார்த்துள்ளது.